வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B A form control option button பற்றி பார்க்க போகிறோம். இங்கே V B A பேஜுக்கு வந்துடுறோம். Excel project explorer right click பண்ணிவிட்டு யூசர் ஃபார்ம் ஒன்று நான் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். யூசர் ஃபார்ம் இன்சர்ட் பண்ணப்போ ஃபார்ம்ஸில் ஒரு யூசர் ஃபார்ம் ஒன் அப்படின்ற மாதிரி யூசர் ஃபார்ம் இன்சர்ட் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா டூல் பாக்ஸில் கண்ட்ரோல்ஸில் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இதில் நான் வந்து இந்த ஆப்ஷன் பட்டன், இந்த ரவுண்ட் போட்டு உள்ள புள்ளி இருக்க மாதிரி இருக்குல்ல, இந்த ஆப்ஷன் பட்டன் தான் இங்கே பார்க்க போகிறோம். அண்டு பொதுவாக இந்த ஆப்ஷன் பட்டன் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நிறைய சாய்ஸஸ் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒன்று யூஸ் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மேல் ஃபீமேல் அப்படின்ற மாதிரி சாய்ஸ் இருக்குது அப்படின்னா மேலா இல்லை ஃபீமேலா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே, இது அப்படியே அதே கான்செப்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ ஆப்ஷன் ஒன்னை வந்து நான் என்னென்னு வைக்க போகிறேன், இங்கே அதோட கேப்ஷனில் மேல் அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறேன். ஓகே, ப்ராப்பர்ட்டி தான். ஓகே, ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இல்லைன்னா ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்துக்கோங்க. ரைட், அதே மாதிரி இங்கே ஆப்ஷன் டூவை சூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஃபீமேல் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, இதில் முன்னாடி நேம் பற்றி சொல்லியிருக்கோம். ஆப்ஷனுக்கு வந்துட்டு பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா ரேடியோ பட்டனுங்கிற மாதிரி மீனிங்கில் வைப்பாங்க. சில பேர் ஆர்டிஓ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சில பேர் ஓபிடி ஆப்ஷனுங்கிற மீனிங்கில் ஓபிடி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ப்ரீஃபிக்ஸ் நான் சொல்கிறது. இப்போ ஆர்டிஓ அப்படின்னா ரேடியோ. ஓகே, இது வந்து ஃபீமேல் அப்படின்னால ரேடியோ ஃபீமேல் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இங்கே மேலுக்கு ஆர்டிஓ மேல் அப்படின்னு. ஓகே, நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஓபிடி மேல் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு புரியறதுக்காக தான் இந்த நேம் கான்செப்ட் எல்லாமே. பட் அதே குளோபலாகவும் இருக்கணும், ஆடியோவாக இருக்கலாம் இல்லாட்டி ஓபிடியாக இருக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம என்ன கான்செப்டுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த நேமை கூட பண்ணிட்டா நமக்கு புரியும். ரைட், நெக்ஸ்ட் நேம் மாற்றியாச்சு. ஓகே, இப்போ இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ எக்ஸிக்யூட் பண்ணும்போது நான் மேலே சூஸ் பண்ணுறது ஓகே, அதே மாதிரி ஃபீமேலை சூஸ் பண்ணால் ஃபீமேல், இதில் ஏதாவது ஒன்று தான் சூஸ் ஆகும், மேலோ இல்லை ஃபீமேலோ அப்படின்ற மாதிரி சூஸ் ஆகும். இந்த கான்செப்டுக்காக தான் நாம் வந்து இந்த ஆப்ஷன் பட்டனுங்கிற ஐடியாவுக்கே போகிறோம். ஓகே, ரைட், இப்போ இதில் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இதே மாதிரி இன்னொரு செட் ஆஃப் கான்செப்ட். இப்போ இது வந்து எப்படின்னா ஒரு ஜெண்டர் அப்படின்றதுல நம்ம வந்து மேலா ஃபீமேலா அப்படின்னு சூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குது. ஓகே, இதே செட்டப்பில் இன்னொரு இது என்னென்னா டிகிரி வந்து மேக்ஸிமம் டிகிரி என்ன இல்லை மேக்ஸிமம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து மேக்ஸிமம் என்ன அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுக்கோ. ஒன் செகண்ட் நான் ட்ராக் பண்ணுறேன். Second one and third one. Right, இப்போ இங்கே குவாலிஃபிகேஷனுக்கான லாஜிக் இதில் என்ன கொடுக்குறேன், ஆர்டிஓ யூஜி இல்லை டிப்ளமோ அப்படின்னு வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு வந்து டிப்ளமோ டிஐபி, ரைட். அதுக்கான கேப்ஷன் என்ன கொடுக்குறேன், டிஐபி டிப்ளமோ அப்படின்னு மாதிரி. செகண்ட் ஒன் இதுக்கு வந்து ஆர்டிஓ யூஜின்னு வச்சுக்கிறேன், ஆர்டிஓ யூஜி அண்டர் கிராஜுவேட். இதுக்கு வந்து கேப்ஷனில் யூஜி, நேம் அண்ட் கேப்ஷன் மாத்திரம், வேறு ஒன்றும் இல்லை. அண்ட் இந்த ஆப்ஷன் த்ரீக்கு வந்து நான் வந்து பிஜி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, நேம் வந்து ஆர்டிஓ பிஜி அண்டு கேப்ஷன் வந்து பிஜி. ஓகே, மாற்றியாச்சு. இப்போ இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். அதாவது இது வந்து ஜெண்டருக்கான கான்செப்ட்டு. வேணுன்னா இந்த டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக வேணா மேலே வந்து நீங்கள் லேபிளில் இங்கே ஜெண்டர்னு வேணால் கொடுத்துக்குங்க, கேப்ஷனில் ஜெண்டர். ஓகே, இது வந்து இங்கே கேப்ஷனில் இன்னொரு லேபிளில் கேப்ஷன் மேக்ஸ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு மாதிரி கொடுத்துக்கோ. ரைட், ஓகே, இப்போ இருக்குது. ஓகே, இதை நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இது மேலு ஃபீமேல் இப்படி தான் இருக்குது. கிளிக் பண்ணுறேன். ஃபீமேல் கிளிக் பண்ணால் மேல் ஃபீமேல் இது ஓகே. அண்ட் இதில் சூஸ் பண்ணால் என்ன ஆயிடுது, இங்கே மேல் ஃபீமேல் இருந்த அந்த செலெக்ஷனும் போயிடுச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மேல் இது இது இந்த அஞ்சுலேயுமே ஏதாவது ஒன்று தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, காரணம் என்னன்னா நம்ம அப்படி தான் இது வரைக்கும் நம்ம எந்த இதுவும் கொடுக்கல, பொதுவாக தான் போட்டு வச்சுருக்குறோம். இது சும்மா நம்மளாக புரிஞ்சுக்கிறோம். மே மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் இதோட நேம் வச்சு ஓகே இது வேறு குரூப் இது வேறு குரூப் அப்படின்னு நம்ம தான் புரிஞ்சுக்கிறோம். பட் சிஸ்டம்க்கு புரிகிற மாதிரி விஷயத்தை நாம் சொல்லலை. ஓகே, அதை எப்படி பண்ணுறது? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜெண்டரில் போயிட்டு இங்கே குரூப் நேம் அப்படின்றோம். ஓகே, ஸோ நம்ம இங்கே என்னென்னா இந்த ஆப்ஷன் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு குரூப் நேமை வந்து நான் இதை வந்து ஜெண்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஏதாவது ஒரு நேம் காமனாக அதுக்கு ரெண்டுக்குமே சேர்த்து ஒன் செகண்ட் ஜெண்டர். ஓகே, இப்போ இதை நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறேன். மேல் ஃபீமேல் ரைட் டிப்ளமோ கொடுத்தோன்னா இப்போ சூஸ் ஆகுது. இப்போ இது இதில் என்ன சூஸ் பண்ணியிருந்தோமோ இது ரெண்டுக்கும் ஓகே. இப்போ இதில் கொடுக்குறப்ப இது எல்லாமே ஓகே. இப்போ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த எம்டியாக இருந்ததுனால எல்லாமே ஒரே மாதிரி ஒரே கான்செப்ட் கீழே இருந்ததுனால வந்துச்சு. ரைட், இப்போ இது எல்லாமே வேணும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே அப்படியே கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணி மூணையுமே சூஸ் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அண்ட் குரூப் நேம் போய் இப்போ இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி வேணால் வச்சுக்கோ. என்ன பேரோ அது ரிலேட்டட் நேம் கொடுத்துட்டோம்னா, அந்த குரூப் நேம் கொடுத்தோன்னா ஓகே குவாலிஃபிகேஷன். இப்போ அதை கொடுத்துக்கலாம். ரைட். ஸோ எம்டியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஒரு குரூப் வச்சிட்டோன்னா அது மாதிரி குரூப் நேமாக அப்படி ஒரே மாதிரி சீக்வன்ஸாக ஃபாலோ பண்ணுறதுங்கிறது கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ இதில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் வேல்யூவை நாம் எடுக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த இதில் இன்னொரு பட்டன் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். அதோட ஆன்சர் எடுத்துக்கிறதுக்காக பட்டன் கொடுத்துட்டு இந்த பட்டனுக்கு வந்துட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பிடிஎன் இல்லை சிஎம்டின்னு கொடுக்கலான்ட்டு. நான் பிடிஎன் சப்மிட் அண்டு கேப்ஷன் அதோட டிஸ்பிளேக்காக நான் சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ரைட். இப்போ நான் அதை சப்மிட் பண்ணும்போது எனக்கு என்ன நடக்கணும், இதில் என்ன சூஸ் பண்ணியிருக்கோமோ அது வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மெசேஜ் பாக்ஸில் வேணால் வர வச்சுக்கலாம். மெசேஜ் பாக்ஸில் இங்கே என்ன கொடுத்துருந்தோம், ஆர்டிஓ டாட்டு ஆர்டிஓ என்னது மேலா ஃபீமேலா, ஆர்டிஓ மேல் டாட்டு என்னது கேப்ஷன், சாரி கேப்ஷன். இப்போ பட்டன் சப்மிட் பண்ணும்போது ஆர்டிஓவோட கேப்ஷன் வரும். பட் இதில் என்ன ஒரு விஷயம், முன்னாடி என்ன பண்ணணும், இந்த ஆடியோ மேல் வந்து செக் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். Audio male dot value is equal to one if then audio மேலோட caption, else message பாக்ஸில் ஆடியோ ஃபீமேலோட கேப்ஷன். புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஆடியோ மேல் வேல்யூ இருந்ததுன்னா ஆடியோ மேலோட கேப்ஷன், இல்லைன்னா ஃபீமேலோட கேப்ஷன். ஓகே, நான் இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஃபார்மில் போயிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ நான் மேலே சூஸ் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுறேன். ஃபீமேல். ஸோ ஏன் ஃபீமேல் அப்படின்னா I think அந்த கான்செப்ட் படி வேல்யூ is equal to ஒன்னுன்னு கொடுத்துருக்கிறது I think ட்ரூன்னு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ மேல் சப்மிட் பண்ணுறேன், மேல். ஃபீமேல் சப்மிட் பண்ணுறேன், ஃபீமேல். இது ஒரு பூலியன் ஆப்ரேஷன். ஸோ நான் நினச்சேன் ஒன் அப்படின்ட்டு, அப்படி இல்லை. ஸோ அது மாதிரி இல்லை, ட்ரூ அப்படின்னு கொடுக்கணும். இல்லை அப்படின்னா ஃபால்ஸ், அது செட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் ஃபால்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ரைட்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.